அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு lunch box recipe, egg keema rice. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ரைஸு உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பருக்க கூட மீதி இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்டியான எக் கீமா ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel cook for my chellam. ஒரு கடாயை வைங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. கடுகு ஜீரகம் தாளிச்சிடலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, 4-5 சின்ன வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைனா ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறமாக இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பில் சேர்த்துடலாம். கருவேப்பில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் குழம்புத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு தக்காளி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே ஒரு முட்டையை வேக வச்சு கேரட் சீவுற திருவியில் திருவி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மசாலா குக் பண்ணுங்கள். மசாலா ரா ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அந்த வெயிட் பண்ணலாம். இந்த கீமாவை நீங்கள் சப்பாத்தி தோசையோடு கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு முட்டையை த்ரீ வச்ச முட்டையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப் ரைஸ் சேர்த்து நல்லா கலந்துருங்க. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.